Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட PYQ 15th set question paper தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சேர்த்து எழுதுக. ஓடை ப்ளஸ் ஆடு அப்படின்றது எப்படி சேர்த்து எழுதுவோம் அப்படின்னா ஓடை ஆடு. வாசல் ப்ளஸ் அலங்காரம், வாசல் அலங்காரம். தேர்ட் கொஷின், ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். ஈதல்னா என்னது? கொடுக்கிறது. அப்போ ஏற்றல் தான் வந்து அதோட எதிர்ச்சொல். ஈதலோட எதிர்ச்சொல் ஏற்றல். நீக்குதல் எதிர்ச்சொல் சேர்த்தல். இதெல்லாமே ஈஸி தான். நெக்ஸ்ட் ஒன், பொருந்தாத சொல்லை கண்டறிக. வியத்தல், வாழ்க்கை, ஆளல், பாடியவள் கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாதது அப்படின்னா பாடியவள். ஏன்னா வியத்தல், ஆளல், வாழ்க்கை அப்படின்றது எல்லாமே என்னது? தொழிற்பெயரில் வந்துடும். அப்போ வந்துட்டு டி தான் வந்துட்டு பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஷின், பொருந்தாதது அன்பு, பஞ்சு, அஃது, மண்டு. அஃது வந்துட்டு பொருந்தாது. ஏன்னா அஃது மட்டும்தான் இங்கே இருக்கிறதுல ஆயுதத்தோட குற்றியலுகரம். இதை மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்பு, பஞ்சு, மண்டு எல்லாமே வந்துட்டு மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ பொருந்தாதது எதுன்னு பார்த்தோன்னா சி. நெக்ஸ்ட் பொருந்தாத சொல், பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடுக்க. பூவின் நிலை மொத்தம் எத்தனை இருக்குது? 7 இருக்கு இல்லையா? அதில் எது வந்துட்டு பொருந்தாதது அப்படின்னா கொழுந்து அப்படின்ற ஒரு நிலை கிடையாது. அப்போ அதுதான் வந்துட்டு பொருந்தாதது. பூவின் நிலை 7 என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர்வி, செம்மல். நெக்ஸ்ட் ஒன், சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது. இக்கு வரணும், இங்கே இத்து வரணும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. மரபு பிழையற்றதை தேர்ந்தெடுக்க. தென்னந்தோட்டம்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? அப்போ தென்னந்தோப்பு தான். இதை பூந்தோட்டம்னு சொல்லுவோம். தென்னை மரம் வந்து நிறையா இருந்துச்சு அப்படின்னா அதை தென்னந்தோப்பு அப்படின்னு தான் சொல்வோம். வலுவற்ற தொடர் எது? நேற்று அப்படிங்கிறது முடிஞ்சு போனது. அப்போது நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்ட், ஆப்ஷன் பி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். எக்ஸ்கவேஷன்னா அகலாய்வு, எபிகிராஃபினா கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன்னா நடுகல், இன்ஸ்கிரிப்ஷன் என்பது பொறிப்பு. 2 3 4 1 ஆன்சர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் எது வந்துட்டு லிட்ரஸி அப்படின்றது கல்வி அறிவு, அது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு சரியான பொருள். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் மலர்களுக்கு எந்த மனம் வரணும்? 3 சுழி நாதன வரணும், அதுதான் வாசம். 2 சுழி வந்தால் இது உள்ளம்ல வந்துடும் இல்லையா? அப்போது மனம் வீசின, வீசினங்கிறத கரெக்ட். ஏன்னா மலர்கள்னு பன்மையில் இருக்கிறதால வீசின அப்படின்னு தான் வந்துட்டு வரணும். நெக்ஸ்ட் ஒலி வேறுபாடு இருந்தது தான். பறவை அப்படின்னா வந்துட்டு கடல். ஓகேவா? இந்த பறவைனா என்னது? கடல். இந்த பறவைனா புல். ஏன்னா புல்னா பறவைன்னு சொல்லுவோம்ல, அப்படி புல்னா என்னது? புறா, புறாவை குறிக்கும். நெக்ஸ்ட் கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல் வினையாளனின் பெயர். கொடுவோட வினையாளனின் பெயர் என்னது? கொடுத்தோர். சரியான அகர வரிசை கேட்டிருக்காங்க, சா வரிசை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சா தானே வரணும். இங்கே இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன், ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. சரம், சாட்சி, செம்மை, சொம்பு. அப்போ ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டு சரியான அகர வரிசை தான் கா வரிசை.
பி ஆப்ஷனில் தான் கா ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கரம், காட்சி, குருவி, கோட்டை, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டும் அகர வரிசை தான். ஆலேருந்து தானே ஸ்டார்ட் ஆகும். ஏவும் சி மட்டும்தான். ஒன்று ஏவாக இருக்கணும், இல்லை சியாக இருக்கணும். அண்ணன் தம்பி, தாய் சேய், வீசு தென்றல். ஓகே, ஃபஸ்ட்டு ஆ வரிசை அந்த உயிரெழுத்தெல்லாம் பார்த்த பிறகு திருப்பி கா ஞா வரிசை பார்ப்போம் இல்லையா? அப்போது அதில் என்னது? தா வரிசை தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ தாய் சேய் தானே ஃபர்ஸ்ட்டு, அதனால் ஆப்ஷன் ஏ தான். அண்ணன் தம்பி, தாய் சேய், வீசு தென்றல், செங்காந்தல், கொல் களிறு, ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறுனா என்னது? சூரியன் தானே. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் என்னது? கிழக்கு. சொற்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, correct order, option A. Next சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். 4 ஆப்ஷன் படித்தாவே நம்ம ஆப்ஷன் சி வந்துட்டு செலக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட், கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு விடைகளை பொறுத்துக. ஓகே, உற்றது உரைத்தல். உற்றது உரைத்தல் அப்படின்னா கால் வலிக்கிறது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்றது உற்றது உரைத்தல். கால் வலிக்கும்னு சொன்னாதான் உருவது குரல். அப்போது ஆப்ஷன் ஏ இருக்கு இல்லையா, ஏக்கு என்னது? கால். உற்றது உரைத்தல்னா கால் வலிக்கிறதுங்க உற்றது உரைத்தல். மறைவிடை அப்படின்னா நீ கடைக்கு போவாயான்னு கேட்டானது போக மாட்டேன்னு மறுத்து கூறுவாங்க, அப்போ அது மறைவிடை. நெக்ஸ்ட் நேர்விடை. கடைக்கு போவாயா அப்படின்னா போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்போ அது நேர்விடை. நெக்ஸ்ட் வந்து ஏவல் விடையா, நீ கடைக்கு போவாயேன்னா நீயே செல் அப்படின்னு அவங்க திரும்ப சொல்கிறாங்களே, நம்மக்கிட்டே ஏவி விடுறாங்க, அப்போ அது ஏவல் விடை. அப்போ 3 4 2 1 ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொறு வேறுபாடு எழுதல். விரிந்துனா என்ன, விரித்துனா என்ன? மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? விரிந்து அப்புறம் தானே விரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கும் விரிந்தன, பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் அத்தி பூத்தார் போல அப்படின்னு என்னது? அரிய நிகழ்வு. எப்பவாவது தானே நடக்கும், அப்போ அரிய நிகழ்வு. மலரும் மனமும் போல, உவமை என்னது? ஒற்றுமை. சூப்பர் கம்ப்யூட்டர் வந்துட்டு அதோட கலைச்சொல் வந்துட்டு மீ திறன் கணினி. ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் கலைச்சொல் என்னது? இடஞ்சுழி. கிளாக் வைஸ்னா என்னது? வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி. நெக்ஸ்ட் ஒன், நிறுத்தற்குறி அறிக. பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா என்று கேட்டாள். நேற்று தான் பார்த்தோம், டபுள் கொட்டேஷன் வருது அப்படின்னாவே அதுக்கு முன்னாடி என்னது ஒரு கமா வரணும் இல்லையா? அப்போ பாவை அண்ணனை பார்த்து அப்படின்ற இடத்துல கமா வரணும். இங்கே இருக்க 4 ஆப்ஷனே ஒன்று மட்டும் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்த கொஷினும் அதே மாதிரி தான் இருந்தது இல்லையா? அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயாங்கும் போது கொஷின் மார்க் கண்டிப்பாக கேட்டிருக்கணும். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன், நிறுத்தற்குறி அறிக. உங்கள் தந்தையும் அரசரா என்றால் கயல். அதாவது கொஷின் மார்க் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு லைனில் அதில் வந்து டபுள் கொட்டேஷன். இப்போ இங்கே கூட பாருங்கள், அண்ணா எனக்கு ஒரு உதவி செய்வாயா அப்படின்ற கொஷின் மார்க் கேட்கல டபுள் கொட்டேஷன் வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இங்கவும் உங்கள் தந்தையும் அரசரா அப்படின்ற கொஷின் மார்க்குள்ள டபுள் கொட்டேஷன் வந்திருக்கு. என்றால் கயல். அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. வரிசையாக நில் அப்படின்றது தான் வந்துட்டு எழுத்து வழக்கு. வரிசையாக நில்லு, நின்றுட்டியா, இது எல்லாமே வந்து பேச்சு வழக்கு. அப்போ வரிசையாக நில் என்பது தான் எழுத்து வழக்கு. காலை உணவை சாப்பிட்டாயா, இதோட எழுத்து வழக்கு என்ன? காலை உணவை சாப்பிட்டாயா. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. சரியான வினாச்சொலை தேர்ந்தெடுக்க. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை அப்படின்ற கொஸ்டின் தான் அங்கே வரணும் இல்லையா? திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை? அப்போ ஆப்ஷன் பி. சரியான இணைப்புச் சொல் அமைந்து வாக்கியத்தை கண்டறிக. நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் தான் என்ன ஆச்சு? ஏரி குளங்கள் நிரம்பின. அப்போ அதற்கான சரியான இணைப்புச் சொல் வந்துட்டு அதனால். நெக்ஸ்ட் சரியான மரபு தொடர். கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. பூனை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பூனை குரலைன்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஏன்னா சிங்கம் தானே குருளைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே எடுத்துடலாம். இங்கே பூனை குட்டி, இங்கே பூனை குட்டி இருக்குது. அப்போது உங்க வந்து கோழி பேத்தைகள்னு இருக்குது, இங்கே கோழி குஞ்சுகள்னு இருக்குது. கோழி குஞ்சுகள் தான் வந்து கரெக்டு. அப்போ கோழி குஞ்சுகள் பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின அப்படின்றத வந்துட்டு கரெக்டு, ஆப்ஷன் பி. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. எந்த வகை தொடர்? செய்தி தொடர். கூற்று சரியா தவறா? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாரு? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், கரெக்டு. 1952 அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை வந்து நிறுவினாங்க, கரெக்டு. 1 கரெக்டு, 2 கரெக்டு. சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்தான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா சென்னை மாநகராட்சியோட துணை மேயராக தான் இருந்திருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் 1 2 கரெக்டு, 3 வந்துட்டு தவறு. நானோ டெக்னாலஜி அப்படின்னா என்னென்னா மீனுண் தொழில்நுட்பம். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். நெக்ஸ்ட் ஒரு மேட்சிட்டு சிறுபஞ்ச மூலம் வந்துட்டு அற இலக்கியம், குடும்ப விளக்குன்றது தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணினா காப்பிய இலக்கியம், அது காப்பியம் தானே. குறுந்தொகை அப்படின்றது சங்க இலக்கியம். 3 4 1 2 ஆன்சர். அடுத்தது ஒரு மேட்சிட்டு மேதி அப்படின்னா எருமை, தரளம்னா முத்து, பகடுனா எருமை கடா, கோடுனா குளக்கரை. 3 4 2 1 ஆன்சர். அடுத்தது 1 + உலகம், ஓர் உலகம் தான் வரணும் இல்லையா? அதாவது உயிரெழுத்து வந்துச்சுனாவே என்ன பண்ணணும்? ஓர் தானே வரணும். அப்போ அது ஓர் உலகம் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன் 1 + மரம். இங்கே வந்துட்டு மீதி எங்கே அந்த உயிரெழுத்து தவிர வேறு எல்லா இடத்துலையுமே ஒரு மட்டும் தானே வரணும். அப்போ ஒரு மரம் தான் வந்துட்டு கரெக்டு. ஓர் மரம்னா தப்பு, ஒரு மரம் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு.
சொற்பொருள் கொண்டல்னா கிழக்கு, கோடை காற்று தான் வந்துட்டு மேற்கு பக்கம் வீசுறது, வாடைனா வடக்கு பக்கம், தென்றல் அப்படிங்கிறது தான் தெற்கு. அப்போது 3 1 4 2 ஆன்சர். நெக்ஸ்ட் ஒரு பேராகிராஃப், அது வந்து கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா, அந்த மாடல். தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் ஓவியக்கலை முன்னிலையில் நிற்கிறது. தமிழ்நாட்டில் சங்க காலத்திற்கு முன்னரே வரையப்பட்ட ஓவியங்களை கண்ணெழுத்து என்று வழங்கியுள்ளனர். தமிழ் இலக்கியங்களில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என்பர் என பொருள். இதனை பரிபாடல் குறுந்தொகை அடிகள் தெளிவுபடுத்துகின்றன. எப்படி கண்ணெழுத்து அப்படின்றத வந்துட்டு பரிபாடல் குறுந்தொகையில சொல்லியிருக்காங்க. பழங்கால மக்கள் சித்திர எழுத்துக்களால் கருத்துக்களை புலப்படுத்தினர். அவை மொழி குறியீடுகளாக வளர்ந்துள்ளன. நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றை கொண்டு வரையப்பட்டவை தான் வந்துட்டு கோட்டோவியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுத்து அப்படின்னா என்ன? எழுத்து என்பதன் பொருள் என்ன? ஓவியம். கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது? ஏன்னா ஓவியம், இசை, சிற்பக்கலை எல்லாமே வந்துட்டு நுண்கலையில சார்ந்தது. அறிவியல் அப்படிங்கிறத வந்துட்டு பொருந்தாதது. மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றுகின்றன? ஓவியத்திலிருந்து தான் தோன்றுகின்றன. கோட்டோவியங்கள் இவற்றில் எதை கொண்டு வரையப்பட்டன? நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு எல்லா கோட்டிலுமே வரைகிறது தான் அது கோட்டோவியம். அப்போ இவை அனைத்தும். சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைப்பாங்கன்னா கண்ணெழுத்து அப்படின்னு தான் சொல்லி அழைப்பாங்க. ஏன்னா பரிபாடல் குறுந்தொகையில சொல்லியிருக்காங்கன்னு இப்போ தான் படித்தோம். இன்மொழி பிரித்து எழுதுக. இனிமை ப்ளஸ் மொழி தான் வந்துட்டு இன்மொழி. அன்மொழி தொகை, அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை தான் அன்மொழி தொகை. நன்செய் பிரித்து எழுதுக, நன்மை ப்ளஸ் செய். அருந்துணை பிரித்து எழுதுக, அருமை ப்ளஸ் துணை. தேர்ந்தெடுத்து அப்படின்னா தேர்ந்து ப்ளஸ் எடுத்து அப்படின்னு தான் அது பிரித்து எழுதுவோம். பொருந்தாத சொல் அடுத்தது பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, முற்றெச்சம். வினைமுற்று தான் வந்துட்டு பொருந்தாதது. ஏன்னா மீதி எல்லாமே எச்ச வகையில் சேர்ந்தது. பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் எல்லாமே எச்சம். இதுதான் வந்துட்டு வினைமுற்று. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்தது பொருந்தாதது தான் வெச்சி, நொச்சி, குறிஞ்சி, வஞ்சி. இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தோன்னா குறிஞ்சி. ஏன்னா மீதி இருக்க வெச்சி, நொச்சி, வஞ்சி இது எல்லாமே வந்து 12 புறத்திணைகள் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று குறிஞ்சி மட்டும்தான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணை விளைனா உண்டாக்குதல். நெக்ஸ்ட் வந்துட்டு விளைனா விரும்ப. இந்த இலைனா செடின்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் வந்து தவறு. ஏன்னா இந்த இலை மெலிந்து போகிறது, இழைச்சி போகிறோன்னு சொல்கிறாங்களே அது. அப்போது ஆப்ஷன் சி தான் வந்துட்டு ராங். நெக்ஸ்ட் இருக்க இலை வந்துட்டு நூல் இலை, இது எல்லாமே கரெக்டு. அடுத்தது பொருந்தாத சொல் பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. பொருந்தாதது பார்த்தோன்னா பஞ்சு. ஏன்னா பாக்கு, பாட்டு, பத்து இது எல்லாமே பார்த்தோன்னா வன்தொடர் குற்றியலுகத்தில் வரும். இந்த பஞ்சு அப்படிங்கிறது தான் வந்துட்டு மென் தொடர் குற்றியலுகத்தில் வரும். அப்போ பொருந்தாதது எதுன்னு பார்த்தோன்னா பஞ்சு. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பண்டை தமிழ் இது வரணும் இல்லையா, பண்டை தமிழ் நாகரீகம் தனிப்பெரும் நாகரீகம், ஆப்ஷன் பி. பிழை திருத்தம் வலுவு சொல்லற்றது. நீ வந்தாய் அப்படின்றது தான் கரெக்ட். ஓகேவா? நீ வந்தாய், நீ வந்தான், நீ வந்தால் அதெல்லாம் கிடையாது. நீ அப்படின்னாவே என்னது, வந்தாய் அப்படின்றதான் வந்துட்டு அது கரெக்டானது. பிறமொழி சொல் கலவாத தொடர் கேட்டிருக்காங்க. வானத்தில் பறவை பறந்தது அப்படின்றதான் வந்துட்டு சரியான தமிழ் சொல். வானத்தில் பறவை பறந்தது.
இதில் பார்த்தோன்னா இப்போ நாளை பிரதம மந்திரின்றதோ இல்லை பாம்பிற்கு விடம் அப்படின்றது, இதில் வந்துட்டு அலமாரி, இதெல்லாம் வந்து தமிழ் சொல் கிடையாது. அப்போ வானத்தில் பறவை பறந்தது அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் ஒன், சந்திப்பிழை அற்ற வாக்கியங்களை கண்டறி. முதியவருக்கு கொடுக்க சொன்னார். முதியவருக்கு இக்கு கூக்கு பக்கத்தில் என்ன வரணும்? இக்கு வரணும் இல்லையா? அப்போ முதியவருக்கு கொடுக்க, இங்கே இச்சு வரணும். அப்போ முதியவருக்கு கொடுக்க சொன்னார். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட், வெய்யோன் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. வெய்யோன் அப்படின்னா என்னது? சூரியன். அப்போ பகலவன், ஆதவன், ஞாயிறு எல்லாமே சூரியனை தான் குறிக்கும். அப்போ ஆப்ஷன் டி வந்து நிலவு, திங்கள்னா நிலவுன்னு இதெல்லாம் குறிக்கும். அப்போ வந்துட்டு ஆப்ஷன் டி தான் வந்துட்டு சூரியனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் நிலவுன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அணி அப்படின்னா என்னது? அணிகலனையும் குறிக்கும், அழகையும் குறிக்கும். அதனால ஆப்ஷன் ஏ. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வந்தான் அதோட வேர்ச்சொல் வந்துட்டு வா. கண்டார் என்பதன் வேர்ச்சொல் கான். ஏவல் வினைமுற்று சொல். இதில் வந்துட்டு எது வந்து ஏவல் வினைமுற்று அப்படின்னா ஓடு அப்படின்னு நம்ம ஏவுறோம் இல்லையா? நம்ம சொல்கிறத ஓடு செய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஓடு அப்படிங்கிறதா ஏவல் வினைமுற்று. அங்கே இருக்க சொல்க, வாலிய, வாழ்க இது எல்லாமே பார்த்தோன்னா வியங்கோல் வினைமுற்று. காய், இய, இயர்னு முடிஞ்சால் இதெல்லாம் வந்து வியங்கோல் வினைமுற்றுல வரும். அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆல தானே ஸ்டார்ட் ஆகும். ஆ, இ, ஈ அந்த மாதிரி அ, ஆ, இ. அப்போ அளபெடுத்தல், இசை நிறை, ஈதல், உரணசையி, ஓ, ஓதல் வேண்டும். ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்த அகர வரிசை தான். உயிரிழப்படை, ஒற்றளப்படை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஃபர்ஸ்ட் உயிரெழுத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காஞ்சா வரிசையில் எது ஃபர்ஸ்ட் வருதோ அதை நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டும் அகர வரிசை தான், எல்லாமே ஆளே இருக்குது. அச்சம், அருள், அறிவு, அன்பு, ஆசை. அதுக்கேற்ற மாதிரி அடுத்தது செகண்ட் அந்த வேர்டில் இருக்க செகண்ட் லெட்டரை பார்த்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது அகர வரிசை தான். வாழ்த்துதல், விதித்தல், வேண்டல், வைதல் அப்படின்றத வந்துட்டு கரெக்டான ஆர்டர். விடை எத்தனை வகைப்படும்? விடை எத்தனை வகைப்படும்? விடை வந்து 8 வகைப்படும். வினா இருந்தது அப்படின்னா வினா எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். இதே வினா எழுத்து எத்தனை வகைப்படும் கேட்டால் அதுதான் 5 வகைப்படும். நெக்ஸ்ட் ஒன், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தில் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார். ஸ்டீஃபன் ஹாக்கிங், அதாவது ஸ்டீஃபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார் அப்படின்றத வந்துட்டு கரெக்டு, அதற்கான கொஷின். அப்போதான் வந்துட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தில் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் பண்ணுவோம். நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சேர்ந்து, சேர்த்து. சேர்ந்து அப்படின்னா மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தனர். ஃபர்ஸ்ட் சேர்ந்து கொடுத்துருக்காங்க, அப்புறம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்போ மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார் அப்படின்றத வந்துட்டு correct option A. Next one, நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது என்னது? உற்றது உரைத்தல். கை வலிக்குது அப்படின்னு நடந்தது நமக்கு என்ன வலிக்குது அப்படின்னா நமக்கு நடந்ததை சொல்கிறது உற்றது உரைத்தல்ல வந்துடும். நெக்ஸ்ட் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அக்ரோனமி அப்படின்னா என்னது? உளவியல். பிறமொழி சொற்கள் கலவாத சொற்றொடர். திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிகிறார் அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. ஏன்னா நேற்றே பார்த்தோம் முக்கியஸ்தர் நண்பங்க கொடுத்துருக்காங்க. அந்த முக்கியஸ்தர் அப்படின்னா என்னது? இது வந்து முதன்மையானவர் தான் வந்து அதற்கு தமிழ். அப்போ முக்கியஸ்தருங்கிறது தமிழ் கிடையாது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர் அப்படின்றதும் தமிழ் இல்லை, பிரதானவர் இதெல்லாம் தமிழ் இல்லை, முதன்மையானவர் அப்படிங்கிறது தான் தமிழ். இதே முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர், உத்தியோகஸ்தர் அப்படின்னா அது அலுவலர்னு வரும் தமிழில். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் செங்கற்பட்டு மரு வந்து பார்த்தோன்னா செங்கை. உதகமண்டலம் மருவு உதகை. பொருந்தாத இணை. ஒரு ஆப்ஷன் ஏ பாருங்க, ஒரே பொருள் தரும் இணை நேர் இணை. அதாவது நேர் இணை வந்து பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்பும், அது வந்து நேர் இணை கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா எதிர் இணைனா உயர்வு தாழ்வு, ஆப்போசிட்டாக வருது இல்லையா, அப்போ அதுவும் கரெக்டு. செரி இணை அப்படின்னா பச்சை பசல் கண்ணங்கரையல் அந்த மாதிரி கலரை குறிக்கிறது, அது செரி இணையில வந்துடும். அப்போ மூணுமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க நேர் இணைன்னு கொடுத்துட்டு இரவு பகல்னு கொடுத்துருக்காங்க. இது எதிரிணையில தானே வரணும், அப்போ இது மட்டும்தான் தவறு, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஒன் மேகலை. இச்சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. மணி மேகலை, அதுதான் வந்து அதற்கு சரியான இணைப்புச் சொல். பொருத்தமான காலம் அமைத்தல், காலம் சரியாக அமைத்து சொற்றொடர். உங்க காலம். சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான். நேற்று அப்படின்னா என்னது? சென்றான்னு வந்துடணும் இல்லையா. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நாளை பள்ளிக்கு சென்றான்னு கொடுத்துருக்காங்க, தவறு தானே. நாளை பள்ளிக்கு செல்வான், அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் பொருத்தமான காலம் தான். இது வந்து சரியானது எதுன்னு பார்த்தோன்னா பார்த்தேன் அப்படிங்கிறது இறந்த காலம். பார்த்தேன் முடிஞ்சு போனது, அப்போ அது இறந்த காலம், ஆப்ஷன் பி. சரியான வினாச்சொல். குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார் அப்படிங்கிறது அதற்கு சரியான வினாச்சொல். குற்றால குறவஞ்சி பார்த்துருக்கோம் இல்லையா, திருக்குற்றால குறவஞ்சி யார் பாடியிருப்பாங்க? திரிகூடராசப்ப கவிராயர் தான் பாடியிருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நாங்கள் என்றும் தூய்மையை கடைபிடிப்போம் அப்படின்றதான் வந்து இதற்கு சரியான சொல். அதாவது சந்திப்பில் ஏற்றது மாதிரி இங்கே பாருங்க கடைப்பிடிப்போம்னு கொடுத்துருக்காங்க, இங்கே இப்போ இல்லையா, அப்போ கடைப்பிடிப்போம் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டாக. இங்கே பாருங்க கடையை பிடிப்போம், கரெக்டாக படிச்சு பார்க்கணும், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அப்போ நாங்கள் என்றும் தூய்மையை கடைப்பிடிப்போம் அப்படின்றதான் வந்து அதற்கு கரெக்டான ஆன்சர். கோ இரு பொருள் தருக. கோனா என்னது? அரசன் மன்னனை குறிக்கும், கோனா பசுவும் குறிக்கும். அப்போ ஆப்ஷன் டி. ஆறு இரு பொருள் தருகன்னு ஆறுனா நதியும் குறிக்கும், ஆறுனா என்னது? எண்ணிக்கை, அது நம்பரையும் குறிக்கும். நெக்ஸ்ட் ஒன் பொருந்தாத இணை. மடு மாடு தடு தாடு விடு வீடு எடு ஏடு. அதாவது ஒரு மீனிங்கே இல்லாமல் இருக்கிறது தடு தாடு தான், மீதி இருக்கிறது எல்லாமே ஓகே. மடு மாடு ஓகே, விடு வீடு எடு ஏடு இது எல்லாமே வந்து ஒரு பொருளை தருது. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு ராங். நெக்ஸ்ட் ஒன் குறில் நெடில் தான் இதுவும். அது இ இ அ ஆ இ தான் பாருங்கள். இங்கே இ இ இங்கே ஆ ஆ கொடுத்துருக்காங்க கரெக்டு, உ ஊ கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாமே கரெக்டுங்க. ஏ கொடுத்துருந்தா ஏ தானே கொடுக்கணும், நான் ஐ கொடுத்துட்டாங்க, அப்போ அது மட்டும்தான் தவறு. நெக்ஸ்ட் ஒன் கூற்று சரியா தவறா? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா. செகண்ட் ஒன், மாநாட்டுக்கு உரிய மொழி வந்து பார்த்தோன்னா தமிழ். ஆமாம், உலகிலேயே தமிழுக்காக ஒரு மாநாடு நடத்துனாங்க அப்படின்னா அது மலேசியா தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போது ஆப்ஷன் கூற்று 1, 2 ரெண்டுமே கரெக்டு தான். நெக்ஸ்ட் ஒன், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நிலையான செல்வம் எது? ஊக்கமே நிலையான செல்வம். திருக்குறள் படிச்சிருக்கோம் இல்லையா? ஊக்கமே தான் என்னது? ஊக்கம் தான் நிலையான செல்வம். பொருத்தமான பொருள். அழுக்காறு அப்படின்னா என்னது? பொறாமை. அதோட பொருள் வந்து பொறாமை. மெத்தை வீடு என குறிப்பிடப்படுவது எதுனா மாடி வீடு தான் வந்துட்டு என்ன சொல்வோம்? மெத்தை வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். காஞ்சி என்றால் காஞ்சினா நிலையாமை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மேட்சிட்டு கார்முகில் அப்படிங்கிறது மலை மேகம், பரிதினா சூரியன் தானே, அப்போ கதிரவன். எத்தினிக்கும் அப்படின்னா முயலும், கழனி அப்படின்னா வயல். 3 4 1 2 ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், பழத்தோட கூட்டு பெயர். பழம் நிறையா இருந்ததுன்னு என்ன சொல்லுவோம்? பல குலை. இடக்கரடக்கல் தொடர்னை எழுதுக. இடக்கரடக்கல் இப்போ இந்த இலக்கண போலி பார்த்துருக்கோம். இலக்கணம் உடையது, இலக்கண போலி இருக்குது. இலக்கண போலியில் 3 டைப்ஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்கரி. அப்போ அந்த இடக்கரடக்கல்ல தான் வந்துட்டு அந்த கால் கழுவி வந்தேன் அப்படின்றது, குழந்தை ஒன்றுக்கு போய்விட்டது, இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்ட். இடக்கரடக்கல்ல வந்துட்டு கால் கழுவி வந்தேன் அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. சரியான தொடரை கண்டறிங்க. இதில் பார்த்தோன்னா மான்கள் வேகமாக ஓடின. மான்கள்ங்கிறது பன்மை, அப்போ ஓடின அப்படின்னு தான் வந்துட்டு முடியணும். அப்போ மான்கள் வேகமாக ஓடின அப்படின்றத வந்துட்டு கரெக்ட். இப்போ செடியில் பூ பூத்திருந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூக்கள்னா தானே பூத்திருந்தன வரணும். பூ வந்து பூத்திருந்ததுன்னு தான் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போது ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. சொற்பொருள் மாச்சிட்டு கான்னா காடு, உளுவைனா புலி, மடங்கள்னா சிங்கம், என்கு என்பது கரடி. அப்போ 4 3 2 1 ஆன்சர். அடுத்தது பார்த்தோன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இவை பூக்கள் அல்ல. இவைனாவே என்னது? பன்மை. ஒருமையில் வந்தால் தான் அன்று வரணும், பன்மையில் வந்தால் என்னது? அல்ல தானே வரணும். அப்போ இவை பூக்கள் அப்படிங்கும்போது பன்மையில் வந்தது, அப்போ பன்மைனாவே அல்லன்னு வரணும். அப்போது இவை பூக்கள் அல்ல அப்படிங்கிறது தான் கரெக்டாக ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் பன்மை சொல் தான் இவை பழங்கள் அல்ல. இதுவும் என்னது? பன்மை தான். அப்போது அல்ல தான் வரணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 100 கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.